மனுவை ஆராயும் போது மனுதாரர் தேசபந்து தென்னகோன் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா நீதிமன்றில் விளக்கமளிக்கையில் தனது கட்சிக்காரர் போலீஸ் மா அதிபராக செயல்படும் நிலையில் அவரை கைது செய்து நீதிமன்றில் ஆஜராகுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை சட்டத்திற்கு முரணானதென சுட்டிக்காட்டினார். குற்றவியல் சட்டக்கோவையின் நூற்று முப்பத்தி ஆறு முதலாம் இலக்க ஆ பிரிவிற்கு அமைய வெலிகம போலீசார் முன்வைத்த விடயங்களை அடிப்படையாக கொண்டு நீதிபதி குறித்த உத்தரவை பிறப்பித்ததாகவும் அது முழுமையாக பிழையானதெனவும் சட்டத்தரணி குறிப்பிட்டார். குறித்த சரத்திற்கமைய போலீசார் முன்வைக்கும் விடயங்களை அடிப்படையாக கொண்டு இவ்வாறான உத்தரவை பிறப்பிக்க முடியாது. மனுதாரரிடம் அது தொடர்பில் விளக்கம் கோரியிருக்க வேண்டும் எனவும் நீதிமன்றில் ஆஜராகுமாறு அழைப்பானை விடுக்காமல் அவரை கைது செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளமை பிழையானதெனவும் சட்டத்தரணி குறிப்பிட்டார். தனது கட்சிக்காரர் நீதிமன்றில் ஆஜராக விருப்பம் கொண்டுள்ளதாகவும் அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புள்ளதுடன் விளக்கமறியலில் வைக்கக்கூடும் என்பதால் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யப் போவதில்லை என்ற உறுதிமொழி வழங்கினால் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க விருப்பம் கொண்டுள்ளதாகவும் சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா குறிப்பிட்டார். மனுதாரர் நீதிமன்றத்தில் ஆஜராகினால் அது தொடர்பில் உரிய உத்தரவை பிறப்பிக்க முடியும் எனவும் நீதிமன்றில் ஆஜராகுமாறு தலைமை நீதிபதி குறிப்பிட்டார். அதற்கு பதிலளித்த சட்டத்தரணி கைது செய்யப்பட மாட்டார் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டால் நீதிமன்றில் ஆஜராக தயார் என குறிப்பிட்டார். இந்நிலையில் அதன்போது குறுக்கிட்ட பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவ்வாறான உறுதிமொழியை வழங்க முடியாதென குறிப்பிட்டு விளக்கம் அளித்தார். மனுதாரர் தான் போலீஸ் மா அதிபராக செயல்படுவதாக குறிப்பிடுவது வெட்கத்திற்குரியதெனவும் கடந்த இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இதுவரை நீதிமன்றில் ஆஜராகாமல் தலைமறைவுக்குட்பட்டுள்ளதாகவும் அவரை தேடி பொதுமக்களின் ஒத்துழைப்பை கோரியுள்ளதாகவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் குறிப்பிட்டார். தலைமறைவாகியுள்ள நபர் ஒருவர் போலீஸ் மா அதிபர் அல்ல, போலீஸ் கான்ஸ்டபிள் பதவிக்கும் பொருத்தமற்றவர் என சுட்டிக்காட்டினார். தென்னகோனின் ஹோகந்தர வீடு சோதனைக்குட்படுத்தப்பட்ட போதும் அங்கு அவர் இருக்கவில்லை என நீதிமன்றில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் குறிப்பிட்டார். அவருடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகள் தொடர்பிலான உண்மையை மறைத்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தான் கைது செய்யப்படக்கூடாதென மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் அதனை தள்ளுபடி செய்யுமாறு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றில் குறிப்பிட்டார். சகல விடயங்களையும் ஆராய்ந்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் மனு தொடர்பில் எதிர்வரும் பதினேழாம் தேதி அறிவிப்பதாக உத்தரவிடப்பட்டுள்ளது.